அனைவருக்கும் வணக்கம். ஆந்திரா மாநிலம் ஏலூரு மாவட்டம் பீமடோலு பகுதியை சேர்ந்தவங்க தான் பானு பூர்ணிமா, வயது இருபத்தி ரெண்டு. இவங்க அதே பகுதியை சேர்ந்த சுதாகரை காதலிச்சு திருமணம் செஞ்சு தற்போது மகிழ்ச்சியாக வாழ்ந்துட்டு வராங்க. இவங்களுக்கு மூன்று வயதில் ஒரு மகனும் இருக்கான். இந்த நிலையில தான் ஒரு திருமண நிகழ்ச்சிக்கு போகும்போது பானு பூர்ணிமாவுக்கு காட்டாரி மோகன் என்புடன் பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அதன் பிறகு ரெண்டு பேருமே ஃபோனில் வந்து பேசி பழகி வந்திருக்காங்க. அதன் பிறகு இவங்களுக்குள்ள வந்து ஒரு நெருக்கம் ஏற்பட்டிருக்கு. கடந்த பதினைந்து நாட்களுக்கு முன்பு, அதாவது அக்டோபர் மாதம் பதினைந்தாம் தேதி அன்று காட்டாரி மோகன் வந்து அவன் அழைத்ததன் பேரில் பானு பூர்ணிமா அவன் வந்து பைக்கில் போயிருக்காங்க. அதன் பிறகு குழந்தை மட்டும்தான் வீட்டில் இருக்குது, மனைவியை காணமே அப்படின்னு சொல்லி சுதாகர் பல இடங்களில் தேடி பார்த்துருக்காரு. மனைவியை பற்றி எந்த தகவலும் தெரியல. மனைவி காணாமல் போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக போலீஸில் அவர் புகாரும் அளிச்சிருக்காரு. போலீஸாரும் காணாமல் போனதாக வழக்கு பதிவு செய்து அவரை தேடிட்டு வந்தாங்க. இந்த நிலையில தான் கடந்த பதினைந்து பத்தொம்போதாம் தேதி, அதாவது நான்கு நாட்களுக்கு பிறகு காட்டாரி மோகன் பைக்கில் வந்து பூர்ணிமாவை இறக்கி விட்டுட்டு போயிருக்காரு. அதன் பிறகு இந்த விஷயமானது அரசல் புரசலாக அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் தெரிய வந்திருக்கு. பானு பூர்ணிமாவுக்கு காட்டேரி மோகன் என்பவர் வந்து தகாத உறவு ஏற்பட்டுச்சு. அவன் அந்த பெண்ணை ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி அழைச்சிட்டு போயிட்டு நல்லா அனுபவிச்சுட்டு வந்து விட்டுட்டு போயிட்டான். இந்த விஷயம் அவன் புருஷனுக்கும் தெரியும் அப்படி இப்படின்னு அந்த பொண்ணை பற்றியும் அவருடைய கணவனை பற்றியும் ரொம்ப தவறாக வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் இது குறித்து பானு பூர்ணிமா என்ன சொல்கிறாங்கன்னா, வீட்டுக்கு வந்து தன்னை அவன் என்ன செஞ்சான்னு எனக்கே தெரியல, சுயநினைவே எனக்கு இல்லை, நான் எப்படி அவனுடன் போனேன்னு எனக்கே தெரியல, காட்டாரி மோகன் வந்து என்னை எப்படியோ வசியப்படுத்திட்டான், அவசியப்படுத்தி அழைத்து சென்றுட்டான், எனக்கு நினைவு திரும்பிய பிறகு நான் எவ்வளவோ வற்புறுத்தி அவன் தன்னை விடலை அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஆனால் இதை யாருமே வந்து நம்பலை. அது எப்படி உன்னை வசியப்படுத்த முடியும், நீயே எப்படி அவனோட போக முடியும், அதெல்லாம் இந்த காலத்தில் நட நடைமுறைக்கு சாத்தியமா, உனக்கும் அவனுக்கும் தொடர்பு இருக்குது, அவன் உன்னை கூட்டிகிட்டு போய் நல்லா அனுபவிச்சுட்டு உன்னை கலட்டி விட்டுட்டான், நீயும் வேறு வழி இல்லாமல் இப்போ உன் புருஷனோட சேர்ந்து வாழுற, உன் புருஷனுக்கும் வேறு வழி இல்லை, குழந்தை இருக்குது அப்படிங்கிறதுக்காக அவனும் அதை அட்ஜஸ்ட் பண்ணி உன்னோட வாழ்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையுமே வந்து தப்பாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால் தம்பதிகள் இரண்டு இரண்டு பேருமே வந்து கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்காங்க. அதனால் ரெண்டு பேருமே விபரீதமான முடிவெடுத்தரலாம், நம்ம இனி இந்த உலகத்தில் நிம்மதியாக வாழ முடியாது, நம்மளை அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களே வந்து நம்மளை பேசி நம்மளை இது பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி கடுமையான மன அழுத்தத்தில் ரெண்டு பேருமே தற்கொலை செய்கிறதுக்கு முடிவு வந்துடுறாங்க. அதன் பிறகு எங்களுக்கு வந்து இந்த மாதிரி எல்லாரும் பேசுகிறாங்க, எங்களுக்கு கடுமையான மன உளைச்சல் இருக்குது, நாங்கள் தற்கொலை செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வீடியோவில் வந்து பேசி அதை தன்னுடைய நண்பர்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பி விபரீதமான முடிவை எடுக்கிறாங்க. அந்த வீடியோவை பார்த்து அதிர்ச்சி அடைந்த நண்பர்கள் உடனடியாக வீட்டுக்கு வந்து இரண்டு தம்பதிகளையும் மீட்டு உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு போகிறாங்க. அங்கு அவங்களுக்கு தீவிரமான சிகிச்சையும் அளிக்கப்படுது. ஆனால் இரவு சிகிச்சையில் பலன் இல்லாமல் முதல்ல பூர்ணிமா இறந்து போகிறாங்க. அதன் பிறகு அதிகாலை அவருடைய கணவன் சுதாகரும் சிகிச்சை பலன் இல்லாமல் அவரும் இறந்து போகிறாங்க.
அவங்க அந்த வீடியோவில் அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் தற்போது பீடமேலு போலீசார் வழக்கு பதிவு செய்து இந்த தற்கொலைக்கு காரணமான காட்டேரி மோகனையும் அதிரடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் தற்போது ஆஜர்படுத்தி அவரை சிறையிலும் அடைச்சிருக்காங்க. கணவன் மனைவியுடைய இந்த விபரீத முடிவால் அவருடைய மூன்று வயது மகன் தற்போது நிர்கதியாக இருக்கிறான். திருமண நிகழ்ச்சிக்கு போகும்போது ஏற்பட்ட ஒரு பழக்கத்தின் காரணமாக ஒரு பெண்ணுடைய வாழ்க்கை தற்போது இப்படி ஒரு நிலையை மாறியிருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.